இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். சியான் விக்ரம் அடுத்து டைரக்டர் பிரேம்குமார் கூட ஒரு படம் பண்ண போறான்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. பட் அதுக்கும் முன்னாடி மாவீரன் படத்துடைய இயக்குனரான மடோனா அஸ்வின் கூட ஒரு படம் பண்ண போறான்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்து. இந்த ரெண்டு டைரக்டர்ஸோட அனௌன்ஸ்மெண்ட்டோட அப்படியே அந்த ப்ராஜெக்ட் நின்றுட்டு இருக்கு. அடுத்தது டேக் ஆன் ஆகவே இல்லை. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, சியான் விக்ரம் அடுத்து ஒரு யங் ப்ராமிசிங் டைரக்டர் கூட தான் இணைய போறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு எடவன். அவரு ரீசெண்ட் டைம்ஸ்ல கவினை ஹீரோவா வச்சு ஹாய் அப்படின்ற படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படம் இன்னும் ரெடி ஆகி முடியக்கூடல. அதுக்குள்ள இவருடைய டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி சியான் விக்ரம் இவர்கிட்ட கதையை கேட்டிருக்காரு. அவரும் பயங்கர ப்ராமிசிங்கா ஒரு கதையை சொல்லியிருக்காரு. அது விக்ரம் அவர்களுக்கு பயங்கரமா பிடிச்சிருக்கு. அதன் காரணமா இந்த கொலாபரேஷன்ல அடுத்து ஒரு படம் நடக்க போகுது. பொட்டான்ஷியல் ஸ்டுடியோஸ் தான் ப்ரொடக்ஷன் பண்ண போறாங்கன்ற டாக்ஸும் இருக்கு. கூடிய விரைவில் இந்த படத்தை பத்தின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுதுன்ற டாக்ஸும் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கட்டா குஸ்தி இந்த திரைப்படம் யாரும் பார்க்காம என்ஜாய் பண்ணாம இருந்திருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கர அழகான சூப்பர் என்டர்டெய்னிங்கான ஒரு திரைப்படம். இந்த படத்துடைய டைரக்டர் செல்லா ஐயாவு அவரு மீண்டும் கட்டா குஸ்தி பார்ட் 2 பண்ண போறாரு. இந்த படத்தை வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் தான் ப்ரொடக்ஷன் பண்ண போறாங்க. அண்ட் இந்த படத்தோட லீட்ஸா ஃபர்ஸ்ட் பார்ட்ல யார் இருந்தாங்களோ அவங்களே ரிப்பீட் ஆக போறாங்க, விஷ்ணு விஷால் அண்ட் ஐஸ்வர்யா லக்ஷ்மி. இவங்க மட்டும் இல்லாம இந்த படத்துல மிக முக்கியமான கேரக்டர்ல ஒரு குட்டி குழந்தையும் நடிக்க போறாங்க. அது இந்த கதையை இன்னும் பயங்கர டிஃப்ரெண்டாகவும் ரொம்ப அழகான ஃபிளேவரையும் இந்த கதைக்கு கொடுத்துருக்குன்ற ஒரு டாக்ஸும் இருக்கு. படம் ரிலீஸ் ஆகட்டும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் வாடி வாசல். இந்த திரைப்படத்துடைய இயக்குனர் வெற்றிமாறன். இந்த படம் எப்போ வரப்போகுதுன்ற டாக்ஸ் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அண்ட் இந்த படம் எப்போ வரப்போகுதுன்ற டாக்ஸ் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸ்ல வெற்றிமாறன் சூர்யா அவர்களை மீட் பண்ணி ரொம்ப அழகான ஒரு டிஸ்கஷன்ல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கண்டிப்பா வாடிவாசல் பண்ணணும் அப்படின்ற இடத்துக்கு சூர்யா அண்ட் வெற்றிமாறன் வந்திருக்காங்க. அதனால இப்போ வெற்றிமாறன் அடுத்து எஸ்டிஆரோடைய ப்ராஜெக்டை முடிச்ச உடனே வாடிவாசல் அப்படின்ற ப்ராஜெக்டை பண்ண போறான்றது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. பட் சூர்யா அவர்கள் ஆவேசம் படத்தோடைய இயக்குனரான ஜீத்து மாதவன் கூட இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறாரு. இந்த படத்தோடைய ஹீரோயினா ஆக்ட்ரஸ் நஸ்ரியாவை லாக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படமும் பயங்கர டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப அழகான கமர்ஷியல் மீட்டர்லையும் இருக்குன்ற டாக்ஸ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மலையாள சினிமால ரீசெண்ட் டைம்ஸ்ல ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுட்டு இருக்க திரைப்படம் லோகா. இந்த படத்துக்காக அந்த படத்தோட இயக்குனரான டாமினிக் அருண் கிட்டத்தட்ட 5 பார்ட்ஸ்க்கான கதையை எழுதி முடிச்சிருக்காரு. அந்த 5 பார்ட்லையும் வெவ்வேறு ஹீரோஸ் வர போறாங்க. என்னதான் அந்த படத்துல வெவ்வேறு ஹீரோஸ் இருந்தாலும் 4 பார்ட்ல இருக்க எல்லா ஹீரோஸும் ஒரு சின்ன சின்ன கேமியோவும் பண்ணுவாங்கன்ற ஒரு டாக்ஸும் இருக்கு. அஜய் தீஷன் தமிழ் சினிமால ரொம்ப அழகான யங் ஹீரோவா வலம் வந்துகிட்டு இருக்காரு. அவருடைய இரண்டாவது படமா போக்கி அப்படின்ற படத்துடைய பூஜை ரீசெண்ட் டைம்ஸ்ல நடந்திருக்கு. அண்ட் இந்த பூஜை ஸ்டில்ஸும் சோஷியல் மீடியால பயங்கர பரவலாக போயிட்டு இருக்கு. பிளாக்மெயில் இந்த படத்துடைய ஹீரோ ஜிவி பிரகாஷ். இந்த படம் 2 வாரங்களுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆக வேண்டியது. பட் ஒரு சில காரணங்களால அந்த படம் ரிலீஸ் ஆகல. இப்போ செப்டம்பர் 12 இந்த படம் வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுன்றதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கிச்சா சுதீப் அடுத்து என்ன படம் பண்ண போறான்றதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்துடைய பேர் டீம் மார்க். அண்ட் இந்த படத்துடைய டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கிச்சா சுதீப் கூட இணைஞ்சி ஒர்க் பண்ண ஒரு டேரக்டர் விஜய் கார்த்திக் கண்ணா. அண்ட் இவர் வந்து ஒரு தமிழ் இயக்குனர். இவரும் கிச்சா சுதீப்பும் இணைஞ்சி மேக்ஸ் அப்படின்ற படம் பண்ணாங்க. அது 100 crore box ஆஃபீஸ்க்குள்ள வந்தது. அதே டீம் இப்போ மீண்டும் இணைஞ்சு இப்படி ஒரு படம் பண்றாங்க. இந்த படமும் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படமாக தான் இருக்க போகுது. அண்ட் பவன் கல்யாணுக்கு ரீசெண்ட் டைம்ஸ்ல பிறந்தநாள் நடந்தது. அதை ஒட்டி அவர் என்னென்ன படங்கள்லாம் நடிக்கிறாரோ அந்த எல்லா படங்கள்லையும் ரொம்ப அழகான ஒரு விஷஸ் வீடியோ வந்துருது. அதுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம்னா ஓஜி. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்றது எல்லார் மத்தியிலுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த படத்துடைய அஃபிஷியல் ரிலீஸ் டேட்டை அந்த பர்த்டே வீடியோவோட அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. 25 செப்டம்பர் 2025 இந்த படம் ரிலீஸ் ஆக போகுதுன்றதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய எதிர்பார்ப்புல இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.